முன் நின்று ஆண்டாய் என்னை முன்னம் யானும் மதுவே முயலூற்று பின் நின்று ஏவல் செய்கின்றேன் பின்பட்டு ஒழிந்தேன் பெம்மானே என் வர நின்று என்னால் விடிலடியார் என்னாரோ பொன்னே பொன் உகந்தானே குருகா உள்ளத்து உணவிலியே சகந்த முறையிட்டார் தக்கவார் என்று என்னாரோ வழி செய்த வழ வழிவந்தார் வாழவந்தான்டியந்தான் தாரி முழு முதலே ஐம்பொலனுக்கும் முகவர்க்கும் முதலே நின் பழ அணியார் திரவார்கழு மேகே கெழு முதலே அருள் தந்து இறங்கும் கொள்ளோ என்று அழும் மதுவே அன்றி மற்றன் செய்கை பொன்னம் பலத்து 제목 조금지라도빠져예살 이런데 베사한 என்னை அடியார் என்று பிறர் எல்லாம் பேச நிற்பது யான் தானோ பேணா நேற்பென்னருளே ஏச நேச சூழ்ந்திருக்கும் பொண்ணம் பலதாடும் எந்தாயினிதா இரங்காயே அம்பல கோத்தன் பொருளாது கொழிந்தால் அடியேனை அஞ்சேல் என்பா ஆரிங்கு பொருளாயென்னை புகுந்தாண்ட பொன்னே பொன்னம் பல கூத்தாருளார் மனத்தோர் உன்னை பிரிந்து வருந்துவேனை வாயன்று உன் பெருளார் கூட்டம் காட்டாயே सेट्थे पोना सीरियारों सीरिपार कल्डिपार तेनिपार அவன் முன்னே நிப்பான் நாயே நிருக்கேனோ நல்காது பொழிந்தால் இன்று உன் நாமம் பிதற்றி நயன நீர் மல்காய் வாழ்ந்தாய் வாய் குளரா வணங்காமனத்தால் நினைத்துருகி பல்கால் உன்னை பாவித்து பரவி பொன்னம் பலம் என்றேன் குய்திரங்கி அருளாய் புடையானே புடையானே திருச்சித்தம்பலம் திரியம்பலம்